வளர்த்த பப்பி வா. இதே எங்கள் வீட்டு பப்பி. நான் இதை வளர்க்குறது சின்ன குட்டியிலேருந்தே இதுக்கு சாப்பாடு கொடுத்து வளர்த்தேன். இந்த அங்கே ஒன்று படுத்து கிடக்கு பாருங்க. இப்படி சின்ன குட்டிலே இது நல்லா சாப்பாடு கொடுத்து வளர்த்து நல்லா இப்போ பெருசாயிடுச்சு. எங்கள் கம்பெனிக்கு பக்கத்துலேயே ரூமு பக்கத்துலேயே தான் படுத்துக்கிறோம். இந்த இருக்குது, இந்த ரூமு தான் இருக்குது. இவ்வளோ அழகாக பாசமாக இருப்பாங்க அவங்க. என்னடா என்னடா ம் டேய் வா. என்னடா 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 ம் இது ஆம்பளை பையன். இவன் செவலை, இவன் இவன் செவலை செவலை. அதான் பப்பி. அவங்க நல்லா தூங்குறாங்க அந்த பாருங்க. இது இது வா. என்னம்மா என்னம்மா வா. அது பயந்து ஓடுது. இது இது வா பப்பி கம் அப்படியா. அது பொம்பளை. அது பாவம், அதுக்கு உடம்பு சரியில்லை நினைக்கிறேன், என்னன்னு தெரில. இந்த இவங்க தான் அவளை செல்லமாக செவலை என் படுத்து கிடக்கிறானா. டேய் செவலை என்னடா என்னை கண்டோடனே அப்படியே காலை தூக்கிடுவாங்க, காலை கொடுத்துருவாங்க அப்படியே. சரி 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 சேகன் சேகன். ம் என்னடா ஓகே பாருங்கள். இதுதான் நம்ம வீட்டு செவலையன். நல்லா ஜாலியாக படுத்திருப்பார். காலையில் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் அப்படியே நம்மளை பார்த்துட்டே நம்ம சைக்கிள் சத்தத்தை கேட்டாலே ஓடி வந்துடுவார். நம்ம சைக்கிள் தான் இங்கே தான் நிற்கிது. சைக்கிளை பார்த்த உடனே ஓடி வந்துடுவார். இது எங்கள் ரூமு தான், நாங்கள் தங்கியிருக்க ரூமு. வேலைக்கு போகும்போது அப்படியே நம்மளை பார்த்துருவார். பார்த்துட்டு அப்படியே வாலாட்டிட்டு ஓடி வருவார். என்ன என்ன இங்கே நாங்கள் சாப்பாடு இப்போ வைக்கக்கூடாது, கவர்மெண்ட் ரூல்ஸு. சாப்பாடு வச்சா ஃபைன் அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க குட்டிகளுக்கு. முன்னாடி சின்ன குட்டியில் இருக்கும்போது வச்சோம், இப்போ வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஒரு தப்பு இங்கே. அவன் வாயில்லாத ஜீவன், அதுக்கு என்ன பண்ண முடியும்? ம் சாப்பாடு வைக்கக்கூடாது, தண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல்ஸ். இங்கே நான் சொன்னேன்ல மாடர்ன் ஆஃபீஸு சிட்டி இருக்குன்னு, அவங்க ரூல்ஸு நாய்க்கு சாப்பாடு வைக்கக்கூடாது, யாரும் வச்சா ஃபைன் அப்படின்னு. அதனால் பாவமாயிடுச்சு. சரி இப்போ பெருசாகிடுச்சு. சின்ன குட்டிலேருந்தே நாங்கள் சாப்பாடெலாம் கொடுத்து வளர்த்துட்டோம். இன்னும் அது பாட்டே எப்படி எங்கிட்டாச்சும் ஓடி போய் சாப்பிட்டுக்குறோம். என்னடா டேய் சேவலை சேவலை கை கொடு கை கொடு அண்ணனுக்கு கொடு, செகண்ட் செகண்ட் கொடு கொடுங்க நீங்கள். ம் அவங்க ஜாலியாக படுத்துக்கிட்டு வாழ ஆட்டுறாங்க பாருங்கள். என்னடா டேய் டேய் என்ன என்னம்மா டேய் என்னடா இந்தா பாரு உன் தங்கச்சி பாரு அங்கே தனியாக படுத்து கிடக்குறா. மொத்தம் ஆறு குட்டி போட்டது. இதில் இப்போ நாலு நிற்கிது, நாலு தான் நிற்கிது. இன்னும் ரெண்டு எங்கேயோ போயிடுச்சு. இந்தா அவங்க அவங்க தங்கச்சி இது. அவங்க செவலை அப்படியே படுத்து கிடக்குறாங்க அவங்க. ஏய் என்ன ஆ பாரு, அது அது அவங்களுடைய இது. இப்படி ஜாலியாக படுத்து கிடக்குறாங்க. ஏய் பப்பி, இவங்க பேர் பப்பி, இவங்க பேர். ஏய் பப்பி வா. அவங்க பயந்து பயந்து ஓடுறாங்க, முடியல அவங்களுக்கு. செவலை டேய் செவலை என்னடா என்ன உனக்கு என்ன வேணும்? ஏன் எந்திரிச்சிட்ட? போறீங்களா? நான் போகிறேன் வா.